முழுமையாக vijay உண்மையிலேயே இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு மாற்று அரசியலை தருவதற்காக வருகின்றிருக்கிறார்களா அல்லது மற்றவர்களால் வரவைக்கப்பட்டிருக்கிறார்களா என்பதை குறித்து
TVK கட்சி பெயரில் புதிய பிரச்சனை ஒன்று உருவாகி இருக்கிறது. தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay கடந்த பிப்ரவரி மாதம் இந்த கட்சியை துவங்கியிருந்தார். அதன் பிறகு தொடர்ந்து அக்டோபரில் விக்கிரவாண்டியில் மாநாடு நடந்தது. கட்சி கொடி பாடல் என அனைத்தையும் அறிமுகப்படுத்திவிட்டு தொடர்ந்து vijay மக்கள் இயக்கமாக இருந்தது தமிழக வெற்றிக் கழகமாக மாறி மக்கள் நல பணிகளை செய்து வந்தனர். குறிப்பாக அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் அரசுக்கு எதிராக vijay கடிதம் எழுதியிருந்த நிலையில் அந்த கடிதத்தை தமிழக வெற்றிக் கழகத்தினர் துண்டு பிரசுரங்களாக விநியோகித்த போது அவர்கள் கைது செய்யப்பட்டது தமிழகத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. அதைத் தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay பரந்தூருக்கு சென்று அங்கு இருக்கக்கூடிய மக்களை பார்த்திருந்தார். இந்த நிலையில்தான் தற்பொழுது மாவட்ட நிர்வாகிகள் மற்றும் பொறுப்பாளர்களை நியமிக்கும் பணிகளானது தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஓரளவு பணிகள் முடிந்துவிட்ட நிலையில் இன்னும் சில மாவட்டத்திற்கு tamilaga vetri kazhagam சார்பில் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாமல் இருக்கின்றனர். அதற்கான வேலைகள் கட்சியில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழலில்தான் டிவிகே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய கட்சி பெயருக்கு தற்போது சிக்கல் உருவாகி இருக்கு. ஏற்கனவே tamilaga vetri kazhagam அப்படிங்கிறத ஆங்கிலத்தை டிவிகே அப்படின்னு தற்பொழுது விஜயினுடைய ரசிகர்கள், தொண்டர்கள்னு மக்கள் முதல் எல்லோரும் அப்படித்தான் அழைத்து வருகிறார்கள். ஆனால் vijay இந்த கட்சியை பதிவு செய்வதற்கு முன்பாகவே தமிழக வாழ்வுரிமை கட்சி அவர்களை ஆங்கிலத்தில் சொல்லும் பொழுது அவர்களுடைய கட்சி டிவிகே அப்படின்னு தான் வரும். இந்த நிலையில்தான் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் velmurugan இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தில் புகார் அளித்திருந்தார். நாங்க ஏற்கனவே டிவிகே அப்படின்னு இருக்கோம், ஆனால் இப்பொழுது vijay கட்சியிலும் டிவிகே அப்படின்னு இருப்பது பெரும் குழப்பத்தை ஏற்படுத்துவதாக இருக்கு. நாங்க தேர்தல் ஆணையத்தில் இது குறித்து ஒண்ணு விஜய்க்கு அதை மாத்தணும், இல்லை எங்களுக்கு மாத்தணும். இது குறித்து நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் விளக்கம் கேட்டிருந்தோம். தற்போது வரை அது பற்றிய எந்தவித நடவடிக்கையுமோ எங்களுக்கு எந்தவித பதிலும் அளிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay எதற்காக கட்சி ஆரம்பித்தார்? மக்கள் நலனுக்காகவா அல்லது பின்னாலிருந்து யாரோ தூண்டுதலின் பெயரில் கட்சி ஆரம்பித்தாரா அப்படிங்கிறது தெரிய வரும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதனால தற்போது வழக்குகள் எதுவும் போடப்படுமா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகள் இருக்கு. அந்த வகையில தேர்தல் ஆணையம் இதில் என்ன முடிவெடுக்க போறாங்க, யாராவது ஒருவரை பெயர் மாற்றம் செய்ய சொல்வார்களா உள்ளிட்ட பல்வேறு கேள்விகளும் தற்போது எழுந்து வருகிறது.
இல்லை, டிவிகே என்பது இந்திய தேர்தல் ஆணையம் முதலில் தமிழக வாழ்வுரிமை கட்சி அதனுடைய சுருக்கம் டிவிகே என்கிற ஆங்கில சுருக்கெழுத்தோடு இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தது நான் தான். ஆனால் இதற்காக இந்திய தேர்தல் ஆணையத்தில் நான் முறையாக டிவிகே என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். இப்போது vijay தலைமையிலானவர்களும் டிவிகே என்று குறிப்பிடுகிறார்கள். தேர்தல் ஆணையம் இதில் யார் உண்மையிலும் டிவிகே என்கிற இந்த ஆங்கில சொற்றொடரை பயன்படுத்திக் கொள்வது என்பதை முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும் என்று நான் கடிதம் அனுப்பினேன். அதற்கு இதுவரையிலும் இருந்து தேர்தல் ஆணையத்திலிருந்து எந்த பதிலும் வரவில்லை. இப்போதுதான் தெரிகிறது, தேர்தல் ஆணையம் TVK என்றால் அது விஜயா அல்லது velmurugan தலைமையிலான தமிழக வாழ்வுரிமை கட்சியா என்பதை அறுதியிட்டு இறுதியிட்டு எனக்கான உத்தரவை வழங்காமல் இருப்பதனுடைய பின்னணி எல்லாம் இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல செய்திகள் வர இருப்பதாக எனக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் முழுமையாக vijay உண்மையிலேயே இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு மாற்று அரசியலை தருவதற்காக வருகின்றிருக்கிறார்களா அல்லது மற்றவர்களால் வர வைக்கப்பட்டிருக்கிறார்களா என்பதை குறித்து முழுவதும் உங்களை போன்ற மூத்த பத்திரிகை ஊடக நண்பர்களின் செய்திகளை எல்லாம் ஆய்ந்து அறிந்து அதற்கு பிறகு இதை குறித்து நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன்.